அந்த டைம் ஓ
டேட்டா முடிஞ்சா காருக்கு கோல் எடுத்துட்டு ஹலோ டேட்டா போடுங்க, சரி சரி உடலாக போடுவாங்க. இந்த நாகப்பழம் எங்க போனாலும் கண்டுபிடிக்க முடியாது. மட்டக்களப்பிலே ஃபேமஸான நாகப்பழம். இளம்பொடியை நீங்கள் சாப்பிடணும், இது கட்டாயம்.
ஏன் ஏன் இளம் பொடியை மட்டும் சாப்பிடணும்?
இதை சாப்பிட்டா தான் உங்களுக்கு பின்னால் வருவாங்க எல்லாரும், கேர்ள்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் வருவாங்க.
யாரு பின்னாலடா? என்ன பண்ணாலும் பிளான் பண்ணி பண்ணணும்.
ம் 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 பிளான் பண்ணி சாப்பிடணும்.
பிளான் பண்ணாம பண்ணினா இப்படித்தான் அப்படின்ற மாதிரி. சரிதானே? இப்ப என்னோட சொன்னாலும் இப்ப நாங்க இப்ப வீதி ஓரத்துல இருக்கக்குள்ள எங்கட வீடியோஸ் பாக்குறவங்க வராங்க. சொண்டுக்கு தான் காசு என்ன வர்ற? இல்லடா, நான் வீடியோ எடிட் பண்ணக்குள்ள பாக்குறேன். அந்த அந்த முக்கோண மாதிரி வரும் இந்த அந்த ஒரு குருவி நீங்க பாக்க உண்மையில நான் எடிட் பண்ண கூட எனக்கு சிரிப்பா மாதிரி அந்த கூர் மாதிரி முக்கோணம்,
ஏன்னா நான் டிராமா நடித்தபடியா அந்த ரெண்டிங்கான வீடியோ போட்டால் தான் ரீச் ஆகுது பாத்துக்க.
இந்த முக்கோணம் மாதிரி இந்த சொண்டு முன்னுக்கு வந்துரும். சரியா?
அது அப்ப அது ஒரு இயல்பு.
இப்ப என்ன பேச விடணும்? சரிதானே?
ஓ ம் நீ சொல்லுங்க.
என்ன பேச விடணும்? Tamil பேசும் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இப்ப நான் இந்த ஐயா இந்த ஐயா கமரா இப்ப நேரா பார்க்க போனேன். சரியா? இந்த எப்படி Tamil பேசும் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம்.
சிடிபி கபராடு ஆகிரு.
எடுத்துக்கொண்டிருக்கோம்.
இப்போ நான் இன்றைக்கு ஒரு வீடியோ ஒன்று இறக்க போறேன். இன்றைக்கு தான் இந்த கொக்கடி, இது என்ன இடம்? மட்டக்களப்பு முனக்காடு. முனக்காடு என்ற இடத்துல நான் இன்றைக்கு தான் வீடியோ ஒன்று ரீச் பண்ண போறேன். எல்லாரும் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்க இன்றைக்கு டிக்டாக் ஐடிக்கு.
இல்ல என்னடா இப்ப அவமானப்படுத்துறீங்க? ஆரம்பத்துல நான் என்ன சொன்னா என்னோட இடம் பண்ணல சொன்னா?
என்னோட இடம் தான் சொல்றது கேளுங்களே.
இல்லடா, ஒன்றிடத்தையும் நீ மறந்துட்டியடா, என்னோட பண்ணு என்னடா அறினு.
இந்த குளத்தடி கிட்ட இன்றைக்கு தான் வந்திருக்கேன் உண்மையா. நான்
Tamil பேசும் உறவுகணவருக்கு வணக்கம். இன்றைய காணொளி இப்போ நான் மட்டக்களப்பு மாவட்டம் முனைக்காடு என்னிடத்துக்கு தான் வந்திருக்கிறேன். கொக்கட்டிச்சோலை பக்கத்தில் இருக்கு. ஓகேங்க, இப்போ இந்த முனைக்காடு ஏரியானா இப்போ ரினுக்கு தெரிஞ்ச இடம்தான். ரினுட உறவினர்கள் நிறைய பேர் இந்த பகுதியில் இருக்கிறாங்க. இப்போ ரினு வந்து வர சொன்னான். இப்போ நீங்கள் யோசிப்பீங்க, இப்போ ரினு வர சொன்னான் எங்கள் ரினுவை காணலன்று. இப்போ நீங்கள் அப்படியே மேலே பாருங்க,
வணக்கம் மக்களே.
அது நாவப்பழ வேட்டையில இறங்கி இருக்கிறார். நாவப்பழம் இருக்கா மேலே?
தாப்புல கிடக்கு இல்ல இதுயா கிடக்கு, காயிலா கிடக்கு.
காய் தானே கிடக்கு. அப்ப காய் வேட்டை.
ஓ நான் பிடிச்ச பாருங்க, காயிலா கிடக்கு.
இப்ப காய் தான் கிடக்கு. என்ன போடுவா அப்போ?
ஓ பழத்த காலம் இல்ல,
ம் நீ
நம்ம ஒரு இது மாதிரி தான் சாப்பிடுறோம், குரங்கு சாப்பிடுற மாதிரி
சாப்பிடு காட்டு. அப்ப காய் சாப்பிடு காட்டு. அப்ப டேஸ்ட்டை சொல்லு அப்போ.
கசக்குது.
சரி, எப்படி இறங்குவா அப்ப?
நான் இறக்குவேன்.
இறங்குவா அப்ப?
நான் ரெய்னிங் பழைக்கிறேன், ஆறு மாசம் ரெய்னிங்.
ஆ ஆறு மாசம் இறங்கி பாருங்க, மரத்துல ஏறுறதா? ஓமா எப்படி எப்படி பாத்தீங்களா? அப்ப சின்ன வயசுல மரத்துல எல்லாம் ஏறி இப்ப பழக்கம் தானே என்ன?
ம் தென்னை மரம் நகர்றான்.
தென்னை தென்னை மரம் ஏறுறதா?
ஓ தென்னை மரம் நகரி காசு வாங்குறேன் இருநூறுவா ஒரு மரம் மாதிரி.
உண்மையா தானா?
ஓ
தென்னை மரத்துல இப்ப நம்ம ஊர் ஊரா போயிட்டு அப்படியா?
ஓ அது பதினஞ்சு வயசுல.
எத்தனை வயதுல? உண்மையா தானே? அப்ப பதினஞ்சு வயசுல பயம் இல்லையா?
ஓ ஸ்கூல் படிக்கக்குள்ள தென்னை மரம் நகர்றேன்.
அப்ப தென்னை மரம் தென்னை மரத்துல ஏறி பாத்தீங்களா?
ம் பழக்கம்.
அப்ப
அது பிறகு எங்களோட வீட்டாக்கள் ஏசினது பிறகு ஏறல விழுந்துருவான்ட்டு.
ஆ அப்படி என்ன இப்ப என்னோட இப்ப வாழ்க்கை வரலாறு எப்படி இதா என்ன எப்படி அப்படி இப்படி வருதுன்னு பாத்தீங்களா?
ம்
கிண்டு குடிச்சில படிச்சாராம், அதுக்கு பிறகு கிண்டு குச்சியில படிக்கும் போதே தென்னை மரம் ஏற போனதா?
தென்னை மரம் ஏற போகல, ஸ்கூல்ல படிச்சான்.
ஆ அதான்டா ஸ்கூல்ல படிச்சேனே பதினஞ்சு வயசுல நீ இப்ப பதினாறு
ஓ நம்மட நம்மட ஊர்ல தேங்காய் ஆயிட்டேன் நான் வீட்டு ஒந்தாக்கி மடத்துல. ஓ நம்மட ஊர்ல.
ஓதாச்சி மரத்துல. ஆ தென்னை மரம் எல்லாம் ஏறி தேங்காஞ்ச வரலாறு எல்லாம் இருக்கு ரீனோக்கு.
ஓ சொல்லுவாங்க, கல்லடியில போனா சொல்லுவாங்க இப்படி கல்லடி வைக்கல ஒரு ஏறுற ஓடியன் தென்னை மரம் ஏறுறான்ட்டு.
ஆ என்னது தென்னை மரம் ஏற கற்பனை பண்ணி பாக்குறேன். தேங்காயிரம் தேங்காயெல்லாம் தேங்காயெல்லாம் போட்டு அப்படி சொல்லி போறதா?
இல்லை இல்லை அப்படியெல்லாம் கத்துறல.
அப்ப ரினுவண்டாலே தேங்காயிரம்னு சரியா ஊராக்களுக்கு. அப்ப ஒண்ணு கூப்பிடுற தேங்காயிரம் தேங்காயிரம் சொன்னா கூப்பிடுற அப்படி.
ஓ அது ரெண்டு மூணு பேர் இருக்காங்க.
ஆ எத்தனை வருஷமா செய்யுது அந்த தொழில்?
ஓ ரெண்டு மூணு பேர் இருக்காங்க. அது நான் ஒரு ரெண்டு வருஷமா செஞ்சேன். நான் அதுக்கப்புறம் விட்டுட்டேன். வீட்டாக்கள் ஏசினது பிறகு விட்டுட்டேன்.
கடவுளை பாருங்க.
கீழே மேலே இருந்து விழுந்துருவான்ட்டு கீழே பயத்தில்.
ஏன் ஏ ஆ எதுவும் ஒரு தரம் விழுந்ததா அப்படி?
இல்லை ஒரு ஒரு விழுந்திருக்கேன்.
ம் ஆ
பலா மரத்துல ஏறி பிளாக்காய போய் விழுந்தேன் ஒரு.
ஆமாம் ஆமாம் ஆமாம். சரி ஓகே. இப்போ நாங்கள் முனைக்காடு, இப்போ முனைக்காடு இப்போ நாங்கள் பார்க்கலாம். இப்போ முனைக்காடுல இருக்கிறவங்களுக்கு தெரியும், முனைக்காடு பதில் இருக்கிறவங்களுக்கு இந்த தெரியும். நிறைய வாகனங்கள் போகுது, அதான் கொஞ்சம் வீடியோ எடுக்கிறது கொஞ்சம் இதாக இருக்குன்னு இப்போ மாறி இடம் ஏன்னா. சரி இப்போ பாருங்க, அங்கே குளம் ஒன்று இருக்கிறா. இப்போ ரொம்ப நேரமாக நான் நோட் பண்ணி இருக்கிறேன். அங்கே பாருங்க ஒரு எருமை மாடு ஒன்று. அந்த அதில் விளக்கத்தை சொல்லு, என்னது தண்ணிக்குள்ள படுக்குது வெயிலுக்கு?
அது தண்ணிக்குள்ள படுக்குது. வெயிலுக்கு இல்லை, அதுக்கு வந்து தண்ணி குளிர். இப்போ இப்போ வந்து சூடு காலம் தானே, அதால இப்போ குளிருக்கு படுக்குது.
அதான்டாப்பா, அதான் வெயிலுக்கு அது தண்ணிக்குள்ள படுக்குது. இப்போ சுரியெல்லாம் இல்லையா?
ஓ
இப்போ எலும்பி திருப்பி வருமா?
அது ஒழும்புட்டாப்பா அது.
ஒழும்பு என்ன?
ஓ இப்போ அதுக்கிட்ட போயில குளம் கொஞ்சம் மோசம் தானே.
ம் ஆ அந்த ஐயா வந்திருக்காரு. வணக்கம் ஐயா.
என்ன என்ன செய்யலாம், கையே இல்லை.
வணக்கம். ஆ என்ன கை பரி ஆ
இப்படிதான் இருந்தேன்னா வீட்டில் வந்துருந்து படம் பிடிக்கிறேன். ஆளாடு ஃபுல்லாக பொம்பளை பிள்ளைங்கள் அங்கே போய் வர்றது.
ஆ ஆறு சொன்ன ஆ படம் பிடிக்கிறீங்களாம்னு சொன்னதா?
ஓ
கடவுளை, நம்ம போற நம்மளாம் அப்படித்தானே. நேற்றும் அப்படித்தாங்க வீடியோ எடுக்கும் போது குறுக்கள ஒரு பொடியும் தான்.
ஆ என்ன இதுதான் முதல கடை, முதல கடை.
சரியா? இந்த இடம் ஐயா? ம் ம் ஆ அப்புறம் ஐயா என்னம்மா எதுவும் சொல்ல போற?
இந்த மாதிரி இப்படி தான் உழப்பீங்கள பரப்பீங்கள அவ்வளோ குஞ்சி ஜெயிக்கிறான்.
ம் ம் ஆ கை பிரச்சனை என்ன?
புள்ளங்க புள்ளங்களுக்கு ஒரு வந்த. ஓ ஓ எண்பது வயது வயதும் வயதும் எண்பது எண்பது வயது.
இப்போ நீங்கள் சொல்லுங்களேன். இப்போ நீங்கள் தான் இந்த கொடை வள்ளல் மாதிரி இது ம் எண்பது வயதா? ம் ம்
என்ன செய்யல, இப்படிதான் சில நேரம் நடக்கிறேன் தான். இந்த கொக்குடி சில வழியாக அங்கே இங்கே நடந்துட்டு
ம் சத்தி எடுக்குதா?
மாடு சாகலைம்மா, ஒரு மாடும் சாகலை. நாங்கள் நாங்கள் இப்போ மக்களோட
அப்ப என்ன ஐயா அது அந்த அதுக்குள்ள சத்தி எடுக்குதா? சூம் பண்ணி பார்த்தனியா?
நான் போ- போய் பார்க்கலி பார்க்க தான் போகிறேன்.
ஆ
இந்த காக்கா கடை கொக்கு அந்த அந்த அண்ணா கடை
அது சும்மா படுக்கு.
ம் ஆ ஓகே ஓகே.
பாட்டம் பாட்டமா பாட்டம் பாட்டமா கிடக்கு. ஓ
ம் ம்
உடன் தண்ணி குடி.
இந்த தண்ணி இல்லாததுக்காக வேண்டி
ம்
அந்த வத்த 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 அதில் நம்ம மீன் குஞ்சு அது இது கிடக்குது. அதுக்காக வேண்டியும் அது ஓ அப்படி செய்கிறது.
ஆ அப்படி அப்படின்னே ஐயா. ம் பைக்குகளும் நிறைய வருது. கோயில் எதுவும் தொடங்கிருக்கா ஐயா? இங்க கோயில் எதுவும் தொடங்கிருக்கா?
எங்கே இல்லை, இன்னும் துவங்க இல்லை.
ஆ சரி சரி ஐயா. ஏ சொல்லுங்க ஐயா, அப்போ ஒரு காரணத்தை சொல்லுங்களேன் வீடியோவில் வந்ததுக்கான காரணம் என்ன சொல்ற?
என்னம்மா
என்ன இப்போ என்னய்யா இப்போ ஏதோ என்ன செய்யணும் இப்போ நாங்கள்?
என்னத்தை செய்கிற? என்ன உங்கள் கையில் இருந்தால் ஒரு நூற்றம்பதை தான் தரும், பரவாயில்ல தான் வந்த வரத்தில் இருக்கு.
அப்படியா?
ஆ ஆ வேறு என்ன இது என்ன செய்யலாம்?
ம் ம்
இருப்பாங்க கால் கிடக்குது எனக்கு.
ம் ஆ கால் கடுக்குது. என்ன நடந்த ஐயா கைக்கு?
எது இது வெகுகாலத்தில் நான் ஒரு அறுபது அறுபத்தஞ்சு வயதுக்குள்ளே உடைஞ்சது.
கைக்கு என்ன நடந்த? ஆ இப்போ ஆ என்ன உடைஞ்சது?
ஓ எப்படி உடைஞ்சேன்னா, நான் விஜுவாய்க்கியில் போனேன். அவன் மூட்டை சைக்கிள்காரன் வந்து அவனுக்கு வெறி போல ம இந்த பட்டிப்பட இந்த நங்கட மணப்புட்டி சந்திக்க மாற அவன் மோதித்தான், நான் மோதித்தேன்.
ம் ம் ஆ
இங்கே இருமா
ஆ
இங்கே கலப்பு போல இருக்கு. இங்கே
ஓ டாக்டர் இப்போ என்ன ஒன்றும் செய்யலான்னு சொல்லித்தாங்களா?
ஏ இன்னும் இதால் களத்தி ஆண்டு நான் சொல்லித்தேன், அது தூங்குனாலும் தூங்கட்டும், களத்திட வேணும்.
ஆ ஆ அதுதானே என்ன இப்போ இதுலலாம் உணர்வு இருக்கா?
மர ஊஜாடி அப்பா
உணர்வு இருக்கு.
உணர்வு
ஆ அப்போ எலும்பு தான் உடஞ்சிருக்கு என்ன?
எலும்பு மட்டும் எலும்பு மட்டும் உடஞ்சா நரம்பு முழுதும் வேலை. இங்கே தோட்டம் வேலைஞ்சு வேலை.
ம் ம் ம்
என்ன செய்யலாம்? வயதுங்க எண்பது வயதாக எண்பது வயது.
எண்பது வயது. அப்படி அந்த பேச போய் எடுத்து வா, வேண்டாம் அந்த பைக்கு போய் எடுத்து வா. என்ன செய்யற? இதுல போராக்கு தான் சொல்லிருக்கிறாங்க, Ungalil oruvan நிற்கிறாரு அதுக்கிட்ட போங்கன்றதான் சொல்லியிருப்பாங்க. அதனால தான் ஐயா வந்திருக்கிறார். ஆ ரெண்டு பேர் போனாங்க, அவங்க தான் சொல்லியிருப்பாங்க. யாரு சொன்ன அந்த ரெண்டு பிள்ளைகள் போனாங்க, பொம்பளை பிள்ளைகள் அவங்க தானே?
அதிலும் இங்கே கொங்குடி சேலைக்குள்ள
ஆ பைக்கில் வந்த அந்த அண்ணன் நான் சொன்னேன்,
இல்லை இல்லை அது புள்ளங்கள் பொம்பளை புள்ளங்க.
அந்த பொம்பளை புள்ளி தான் சொல்லியிருக்குது. ம்
என்ன செய்தான்
ஆ
எங்க கேட்டனா அவர்த வந்து சந்திக்கு வந்து காட்டி போட்டு போகாது.
ஆ ஆ ஆ ஓகே ஓகே ஓகே.
என்ன பேச்சா அது ஒன்று இன்னும் வீட்டுக்காரி.
ம் ம் இந்தாங்க ஏதாவது ஏன்னா இது செய்யுங்களேன் சரியா?
ஓ
ஓகே சந்தோஷம் ஐயா. சரியா? ஓகே பேக்க போட போறீங்களா?
போடுவோம்.
ஆ சரி ஐயா, சந்தோஷமா.
ஓ
ஓ சரி வாங்க, அதுக்கிட்ட போவோம் வாங்க. இதுக்கிட்ட எவ்வளோ ஓகேவா? கிளியரா இருக்கா? ஆ ஓ, நாங்கள் இப்போ வீடியோ எடுத்துட்டு போவோம் தானே ஐயா? ம்,
எவ்வளோம்மா ஊரு?
நாங்கள் இங்கே மட்டக்களப்பு டவுன்.
மட்டக்களப்பு தான்.
அதான் அந்த வீடியோ கேமரா ஆன் பண்ணினாலே இப்போ இப்படி தானே இப்போ இப்போ நிறைய பேருக்கு விளங்க. இப்போ நம்ம ஏற்கனவே ஒரு ஒரு வருடங்களாக உதவி திட்டங்கள் செய்ததால இதில் போன ரெண்டு தங்கச்சிமார் போனவங்க அவங்க சொல்லியிருக்கிறாங்க, அந்த வீடியோ எடுக்கிறாங்க போங்க ஐயாண்டு.
பார்க்குற பார்வையாளருக்கு. ம்
ஏன்டா பார்த்தாலே விளங்குது அவரு கஷ்டப்பட்ட ஆள் போல. பேத்தியம்மா ஆ கையில் உடஞ்சிருக்கு. சரி எப்படி என்ன?
ஓ
சரி ஓகே. இப்போ என்னென்னு சொன்னால் இப்போ இன்றைய இப்போ என்ன பிளான்னு சொன்னால் ஒரு என்ன சொல்ற, இப்போ நம்ம வந்து இப்போ நிறைய வீடியோஸ் எல்லாம் பார்த்துருக்கோம் தானே, மத்தாக்களை கலாச்சி அப்படி வீடியோ போடுறாங்க.
ம் ம்
இப்போ என்ன சொன்னால் நம்மளுக்கு வியூஸ் வேணும்னு சொன்னாடா இன்னொரு ஆளை பற்றி கலாச்சி வீடியோ போட நம்மளுக்கு நிறைய லைக்ஸ் கமெண்ட் எல்லாம் வரும்.
வரும்.
அது நம்மளுக்கு தேவையில்லை. சரியா?
நமக்கு அது தேவையில்லை.
நம்ம வீடியோ போடுறோம்டா பார்க்குறாக்கள் சிரிக்கணும். இப்போ நம்மளால சிரிக்கணும். ஒரு ஆளை நோண்டியாக்கி அந்த அந்த சிரிப்பு வந்து நம்மளுக்கு தேவையில்லை. சரியா? மத்தாக்களை சிரிப்பு வைக்கிறது.
ம்
அடுத்தது மத்தாக்களுக்கு அந்த வீடியோ பயனுள்ளதாக அமையணும். அதனால இப்போ நம்ம அதை மைண்டில் வச்சு தான் நம்ம பயணிக்க போகிறோம். பார்க்குறவங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கணும். அந்த வகையில் இன்றைய தினம் எடுக்க போகிற வீடியோ இப்போ நிறைய பேர் என்ன சொன்னால் காசை வந்து காசு இருக்கிற நேரம் செலவழிப்பாங்க கண்ணமுக்கு தெரியாம.
ம் ஓ
இப்போ ஒரு ஐயாயிரம் ரூபாய் காசு இருக்குன்னு சொன்னால் அநேகமான பேருக்கு அது எப்படி போகுதுன்னு கூட தெரியாது.
எனக்கு தெரியாது எப்படி போகிறேன்.
அந்த ஐயாயிரம் ரூபாய் காசை செலவழிச்சிட்டு இப்போ ஒரு நூறுரூவா காசு அவசரத்துக்கு தேவைன்னு சொன்னாலும் இல்லாம இருக்கும். இப்போ காசு இருக்கிற நேரம் அதை சிக்கனமா பயன்படுத்த தெரியாம இருக்கும் நிறைய பேருக்கு.
ம் ஓ
விளங்கிட்டு தானே. இப்போ சொல்ல போனால் இப்போ ஐயாயிரம் ரூபாய் காசு இருக்குன்னு சொன்னால் பார்க்கறதெல்லாம் வாங்க, நம்மளுக்கு தேவை இல்லாட்டியும் பார்க்கறது பார்க்கறதெல்லாம் வாங்கணும் என்று ஆசை வரும்.
அது வா வாங்கணுன்ற ஒரு ஆசை வரும்.
அப்போ ஒரு நாள் ரெண்டு நாள் அதை யூஸ் பண்ணி போட்டு அதை அப்படியே போட்டு விடுவோம். அப்போ அது ஒரு வீண் தானே. அப்போ காசு இருக்கிற நேரம் சிக்கனமாக பயன்படுத்தணும். அதை வச்சு தான் நம்ம இன்றைக்கு ஒரு வீடியோ எடுக்கணும். சரியா?
ஆனால் ம் என் அந்த பிறந்த நாளுக்கு நான் காசே செலவழிக்கல.
விளங்கிட்டா என்ன சொல்லு? ம் ம்
ஆனால் எனக்கு எவ்வளோ கிஃப்ட்டுகள் வந்திருக்கேனே.
எப்படின்னு
அதான் ஓ இப்போ இப்போ நாளைக்கு நாளைக்கு திரும்ப ஞாயிற்றுக்கிழமை வரட்டான்னு ஒரு கிஃப்ட் இருக்கேன்.
ஆ யாரு தர நேற்று ஒன்று சொன்ன பாருங்க, இந்த நிறைய கேர்ள்ஸ் ஃபேன்ஸ் தானே அவருக்கு கிஃப்ட் எல்லாம் அனுப்பினதான்.
கிஃப்ட்டு நம்மள அங்கே வேலையிடால்.
நேற்று போட்ட டிஷர்ட்டு கூட கேர்ள்ஸ் ஃபேன் ஃபேன் ஒன்று அனுப்பினது தானே.
ஓ இந்த இந்த நேற்று ஒரு நேற்று ஒரு கிஃப்ட் ஒன்று வந்தது.
இது இது உங்களோட பொஸ்ரு வைஃப்.
இது ஒரு ஒரு பஸ்ஸில் பைப். ஓ நல்லா.
ம் பொஸ்ஸு தரலன்னு சொல்ல மாட்டாரு, இல்ல சாரி பொஸ் தந்தன்னு சொல்ல மாட்டாரு, பொஸ்ர வைஃப். அது ஒரு பெண் தந்தன்னு சொல்றீங்க என்ன?
ஓ அவங்க ம்
அப்ப உங்களுக்கு பெண் ரசிகைகள் கூடன்னு சொல்றீங்க.
ம்
ம் சரி ஓகே. இப்ப அதான் பிளான் பிள்ளைங்கிட்டு தானே ஐடியா இதுதான்டா.
ஓ
காசு இருக்கிற நேரம் காசை வந்து சிக்கனமாக பயன்படுத்தணும்ன்றதுதான் வீடியோ ஐடியா.
ம்
அப்போ நாங்கள் பைக்கில் இங்கே வரும்போது ஜோசிச்சு வந்தோம், சீனை ஜோசிச்சு வந்தோம். அப்போ மூணு சீன் என்ன, மூணு சீன் என்கிட்ட. முதலாவது சீன், இப்போ நம்ம ரெண்டு பேரும் நடந்து போகிறோம். அப்போ நீ கையில் காசு வச்சிருக்கிறா. அப்போ நீ சொல்கிற அண்ணா ஐயாயிரம் ரூபா இருக்கு, இந்த ஐயாயிரம் ரூபா வச்சு முதலாவது படம் பார்க்க போவோம், அடுத்தது பெட்ரோல் அடித்து ஊர் ஃபுல்லாக சுற்றுவோம், மட்டக்களப்பில் நிறைய இடங்களுக்கு போயிட்டு வருவோம்.
ம் ஓ
அடுத்தது கடைக்கு போயிட்டு உனக்கு தேவையில்லாததெல்லாம் வாங்குறா, வாங்கிட்டு உன்ட சாப்பிடுத்து மிச்சத்தனை எப்படி போடுறா.
ஓ ஓ
அப்ப கடைக்கு போயிட்டு திருப்பி வரக்குள்ள ஒரு ஐம்பது ரூபா காசு ஒன்று கீழே விழுது.
ஓ
அப்ப நீ அதை எடுக்கல. அப்ப நான் கேட்கறேன், காசு விழுந்துருது நீ எடுக்கிறடான்னு கேட்க, ஓ அது கிடக்கட்டா, அது பரவாயில்ல, ஐம்பது ரூபா ஐம்பது ரூபா தானே என்று போட்டு வாரா.
அது கிடக்கட்டும், அது கிடக்கட்டும், வேற எப்படி அது பரவாயில்ல, அது கிடக்கு. ஐம்பது ரூபா தானே. ஆ
அப்ப ஒரு ரெண்டு மூணு நாள் கழிஞ்சதுக்கு பிறகு நீ வீடியோ எடுத்துட்டு, இது அடுத்த சீன், வீடியோ எடுத்துட்டு நீ வீடியோ அப்லோட் பண்ண ஃபோன் ஆன் பண்றா, டேட்டா முடிஞ்சு. அப்ப நீ பக்கெட் கூட எல்லாம் பார்க்க காசு இல்லை அந்த டைம்.
டேட்டா முடிஞ்சா
ஓ
யாருக்கு கோல் எடுத்துட்டு ஹலோ டேட்டா போடுங்க, சரி சரி உடலாக போடுவாங்க.
இல்ல இல்ல யாருக்காவது போன் எடுத்துட்டு இல்ல. அப்ப அப்ப எனக்கு எடுக்கிறா நீ, சரி.
ஆ ஆ
அப்ப நான் உன்னோட சொல்றேன், காசு இருக்கிற நேரம் உனக்கு தேவையில்லாதெல்லாம் வாங்கினா சும்மா செலவழிச்சா.
ம்
இப்ப உனக்கு காசு தேவைப்படுற நேரம் உன்னோட பக்கெட்டில் இப்ப காசு இல்லை.
ஓ இந்த பக்கத்து காசு
அப்ப காசு இருக்கிற நேரம் சிக்கனமாக பயன்படுத்தினா ஏன் யோசிக்கணும்?
யோசிக்க தேவையில்லை, காசு இருந்தால் தான்.
யோசிக்க தேவையில்லை. காசு இருக்கிற நேரம் ஆஹ் சிக்கனமாக பயன்படுத்தினால் மற்றவங்ககிட்ட ஜாஸ்திக்கு தேவையில்லை.
ஓ ஓ
சரிதானே? அந்த ஐடியா தான் விளங்கிட்டா, அந்த வீடியோ ஐடியா தான். சரி ஓகே. அப்ப நம்மட அப்ப யூடியூப்ல போட்டா அப்ப நிறைய பேர் விரும்பி பார்ப்பாங்க என்ன யூடியூப் சேனல்ல.
ஓ அப்போ எந்த யூடியூப்பில் பார்க்க மாட்டாங்களா? எந்த யூடியூப்பில் பார்க்க மாட்டாங்களா?
அதான் அப்படி மாறி மாறி நம்ம போடுவோமே என்ன நம்ம.
சப்ஸ்கிரைப் கூடி வந்து கூடி வந்துச்சு, முந்நூற்றி ஐம்பத்தெட்டு ஆயிடுச்சு.
ம் முந்நூற்றி ஐம்பத்தெட்டு ஆயுது என்ன, தொண்ணூறு தொண்ணூறு இருந்தது.
தொண்ணூறு இருந்தது கடைசி ஆரம்பத்தில், இப்போ முந்நூற்றி ஐம்பத்தெட்டு ஆயிடுச்சு.
அதான் இப்போ வர வர கூடி வரும் என்ன.
ஓ வீடியோ போட போட ரீச் ஆகும்.
ம் சரி. வீடியோ வீடியோ போட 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 கூடி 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 வரும்.
ம்
இப்போ என்ன உண்மையாக நல்லா இருக்கு இந்த சீன் பாருங்க. அப்படி பாருங்க, நாங்கள் எப்படி இருந்த எந்த எப்படியான இடத்துல இருந்து முன்னுக்கு குளம், பின்னுக்கு
இப்படியா நட நல்லா இருக்கு. காற்று, இப்போ மரம்,
பின்னுக்கு நாவகறது இல்லை, நாமரம் இல்லை, பின்னுக்கு கிரவுண்டு, நடுவுல ரோடு, மேல நாகமரம். எப்படி என்ன இயற்கை காட்சியில் எப்படி?
இப்படியான இயற்கை ரசிக்கணும்.
ம் இங்க நீங்க
நீங்களும் ரசிங்க. நுவரெலியாவில் கூட இப்படி ஒரு இடம் இல்லை.
ஆ ஆ
இப்படியான இடத்தை வந்து ரசிக்கிற நல்லா இருக்கு.
ம்
நல்ல காத்தோட்டம் தானே. இப்போ கல்லடி விற்குமா இல்லை இங்கே, ஒரு நல்ல அழகா இருக்கு.
ஆ ஆ இது பார்த்தீங்களா, கல்லடி பீச்சை நம்ம விட்டு கொடுக்க கூடாடா, விளங்கிட்டா.
ம்
கல்லடி பீச்சு மாதிரி வராது, விளங்கிட்டா.
ம்
நம்ம தான் கல்லடி பீச், கல்லடி பீச் தான் நம்ம, விளங்கிட்டா.
ம் நான் நேரத்தோட வீடியோ போட்டிருந்தேன்.
அது ம் இப்போ என்னென்னு சொன்னால், ரீனு வந்து இப்போ ஒரு நூறுரூவா காசை கொடுத்துட்டு லைக் வாங்குறான். பாட்டெல்லாம் போட்டு அந்த சிம்புட பாட்டெல்லாம் போட்டு அந்த ஆகாயம் போகாத பறவை ஒன்று நிறைய லைக் வருது.
ஓ
அவன் சந்தோஷ சந்தோஷத்துல இருக்கிறாரு.
அது நாற்பத்தோராயிரம் வியூஸ் போயிருக்கேன்டா சும்மாவா?
ஆஹ் சரி ஓகே. இப்போ சீன் எடுக்க ஆரம்பிப்போம் என்ன?
ஓ ஓ
ம் அப்போ நான் சொன்னதை நீ சொல்லு. அப்போ என்னென்ன சீன் பாப்போமே. நான் சொன்ன சீனை சொல்லுவா அப்போ என்னென்ன சீனு.
என்ன சீன்?
நான் ஒரு ஐடியா ஒன்று சொன்னேன் தானே, அதை நீ சொல்லு திருப்பி பாப்போம்.
ஓ எல்லாரும் சிக்கனமா பயன்படுத்தணும்.
என்னத்த சொல்ற? உங்களுக்கு விளங்குதான் மக்களே, நாங்க எவ்வளவு கஷ்டப்படுறோம் ஒரு வீடியோ எடுக்க. ஆ சொல்ல, நான் சொன்ன சீனுங்களை சொல்லு.
சிக்க ஆ சிக்கனமாக நீங்களும் பயன்படுத்தணும்.
இப்ப நான் சொன்னேன்னா தானே. ஆ அதுக்கு நான் ரெண்டு மூணு சீன் சொன்னேன் தானே, அந்த சீனை சொல்ல திருப்பி.
காசியில
கடையில சாம ம்
கடையில சாமான் வாங்கணும். அந்த காசை வந்து ஐம்பது ரூபாய் கீழே போடக்கூடாது.
போடக்கூடாதா? போடணும்.
கீழே போடக்கூடாது, போடணும் போடணும்.
சரி ஓகேங்க. இப்போ நாவ மரத்துக்குலாம் நிற்கிறோம். இப்போ நாவ நாவப்பழ சீசன் தான்.
ஓ
நாவப்பழ சீசன் அதில் நிற்கிறதெல்லாம் அப்படி பழுக்கல்ல.
பழுக்கலை.
ஆ ம் நிறத்துல இருக்கு.
இது காயா இருக்கு, இது ஒரு சாதி நிறத்தில் இருக்கு,
இது காய், இது கொஞ்சம் கொஞ்சம் அதுவும் காய் தான்.
அதுவும் காய் தான்.
நான் கொஞ்சம் பழுக்கிற கட்டத்துல இருக்கு.
பழுக்கிற இது கொஞ்சம் கசக்கும், இது கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் கசக்கும்.
ம் கசக்கு. டேஸ்ட்டை சொல்ல, அப்ப அதை பார்த்து டேஸ்ட் டேஸ்ட்.
அப்பயே இது கசக்குது. காய் அருகி
அப்ப இது இது இது
இது ஒரு சாதியா ஒரு போக்குல இந்த கரல் பிடிச்ச மாதிரி
கரண்ட் பிடிச்ச மாதிரியா? ஆ
பழம் சாப்பிட்டா நல்லா இருக்கு, ஆனா பழுக்க இல்லை.
பழம் இல்லை இதுல, பழம் இல்லை மக்களே. ஒரு பெரிய
இந்த இருக்கு ஒரு பழம் இருக்கு, இந்த இந்த ஒரு பழம் இருக்கு,
இல்லை இல்லை பாய்.
இந்த இருக்கு பழம் நான் கண்டுத்தேன். இந்த இருக்கு பாருங்க பழம், இதே சாப்பிட்டா இனிக்கும்.
ம் ஓ ஓ சரி.
அதுல ம்
இப்போ எப்படி பியூ
ம் சூப்பரா இருக்கு பழம்,
பழமா இல்லை? இல்லை இல்லை பழம் இல்லை இது. இதுவும் காய் தான்டா. நான் இன்னும் பழுக்கிற கட்டம் இன்னும் வரல.
கொஞ்சம் பழகு. ம்
ம்
இந்த நாகப்பழம் எங்க போனாலும் கண்டுபிடிக்க முடியாது. மட்டக்களப்பிலே ஃபேமஸான நாகப்பழம். இளம் பொடியை நீங்கள் சாப்பிடணும், இது கட்டாயம்.
ஏன் ஏன் இளம் பொடியை மட்டும் சாப்பிடணும்?
இதை சாப்பிட்டா தான் உங்களுக்கு பின்னால் வருவாங்க எல்லாரும், கேர்ள்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் வருவாங்க.
யாரு பின்னாலடா? ஆ
இந்த நாகப்பழம் எங்க போனாலும் கண்டுபிடிக்க முடியாது. மட்டக்களப்பிலே
இந்த இந்த என்ன சொல்றாங்கன்னா, இந்த நாப்பழத்தை இப்ப இளம் பொடிய மாதிரி சாப்பிட்டா இப்ப நீங்க கேர்ள்ஸுக்கு பின்னால போக தேவையில்ல, கேர்ள்ஸ் உங்களுக்கு பின்னால வரும் பொடிய மாறே என்று சொல்றாரு.
வருவாங்க.
அப்படித்தானே?
ம்
இப்போ இப்போ உங்களுக்கு வந்து என்ன புது பைக் தேவையில்ல, புது எம்டி பைக் தேவையில்ல, ஐபோன் தேவையில்ல கையில. அதுல இருந்து தானே இப்ப பெண்கள் எல்லாம் பாக்குறாங்கன்னு சொல்றாங்க.
இந்த பெரிய பெரிய போன் ஒன்று வாங்கி வச்சேன்.
நான் சொல்லல, சொல்றாங்க. மீம்ஸ் எல்லாம் பார்த்துருக்கிறேன்.
ம்
அது இல்லாமலே பாப்பாங்க இந்த நாப்பழத்தை சாப்பிடான்னு சொல்றா.
கசக்கு ஒரு சரியா இருக்கு.
என்னடா இப்ப நாப்பழத்தை பத்தி பெருமையா சொல்ற, இப்ப கசக்குதுன்னு சொன்ன என்ன?
அது காய் தானே.
இப்ப மருத்துவ குணமா இருந்ததெல்லாம் இப்ப டேஸ்டா இருக்காது தானே, அதை சொல்றான் என்ன டேஸ்டா இருக்காது நான் பொடியும்.
நீங்க சாப்பிடுங்க நாகப்பழம், பழம் பழம் வாங்கி சாப்பிடுங்க, காய் சாப்பிடாங்க. மரத்துல ஏறி சாப்பிடாங்க, கீழே இருக்கிற எல்லாம் புறக்கி சாப்பிடாங்க. கீழே புறக்கி சாப்பிட்டா பாம்புகள் அது கொத்தி அந்த இது சாப்பிடும்.
ம்
மேல மரத்துல இருக்கிற பழத்தை மட்டும் கழுவி சாப்பிடுங்க.
ம்
எங்களே மாதிரி கழுவி கழுவாம சாப்பிடாங்க.
இல்ல இல்ல ஒண்ணு மாதிரி நான் சாப்பிடலையே. ம்
சொல்றேன், கழுவாம சாப்பிடாங்க, கழுவித்தான் சாப்பிடணும் கட்டாயம். ஓ வடிவேல்ற படம் தெரியுமா? பாத்துருக்கீங்களா? நாகப்பழம்
என்ன பண்ணினாலும் என்ன பண்
வடிவே சொல்ற மாதிரி இப்ப நான் உதாரணமா சொல்றேன், நான் தான் வடிவேல் என்று வைப்பான்.
ஆ
பிளான் பண்ணி சாப்பிடணும், அவ்வளவு தான் சொல்ல வர விஷயம்.
என்ன சொல்றடா பைடிவேல் வாட சொல்லுவாரடா, என்ன பண்ணாலும் பிளான் பண்ணி பண்ணணும்.
ம் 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 பிளான் பண்ணி சாப்பிடணும்.
பிளான் பண்ணாம பண்ணினா இப்படித்தான் அப்படின்ற மாதிரி. சரிதானே? இப்ப என்ன சொன்னாலும் இப்ப நாங்க இப்ப வீதி ஓரத்துல இருக்கக்குள்ள எங்கட வீடியோஸ் பாக்குறவங்க வராங்க. வந்து என்ன முதலாவது கேட்குறாங்கன்னு சொன்னா, என்ன பார்த்து என்ன கேட்குறாங்கன்னு சொன்னா, இப்ப உதவி திட்டம் செய்யறலையான்னு கேட்குறாங்க.
ஓ
ரினுவை பார்த்து என்ன கேட்குறாங்கன்னா, ஹெல்மெட்டில் அடிச்சதை யாரு?
ஓ இந்த ஹெல்மெட்டால் அடிக்கலாரண்டு அந்த வீடியோ போட்டது போடுறான், அது கொஞ்சம் ரீச் ஆகி தானே ஃபேஸ்புக்கில் ஓட்டும்.
இப்ப என்னன்னு சொன்னால் ரினு வந்து போறாங்கன்னு நிறைய பேர் போறாங்க. என்ன டிஸ்டர்பன்ஸா தான் இருக்கும் நிறைய பேர் போக்குள்ள. என்ன செய்யற இப்ப நிறைய பேர் இப்ப ரினுட்ட கேட்குறாங்க.
ம்
இப்ப நாங்க எவ்வளவு வீடியோ போட்டிருக்கிறோம் அந்த விஷயத்தை பத்தி கேட்கல.
ஓ
இப்ப ஹெல்மெட்டால் அடிச்சதாரு. அப்ப நான் அவன்கிட்ட சொன்னேன், அந்த அப்படி வீடியோ போடாட என்னடா கேட்டோம், முதலாவது வீடியோ போடுவோமான்னா நான் ஆ கேட்டுத்தாரா?
அது ஓ அவர் மன்னிப்பு கேட்டுத்தாரு பாவம். இனி அவர் இனி அவர் இனி அந்த பிழை செய்ய மாட்டாரு.
அப்ப நான் நான் போட தேவைண்டா, நான் அவசரப்படுத்துற போட்டு.
ஓ அவர் இனி அந்த பிழை செய்ய மாட்டாரு.
ம்
பார்வையாளர்கள் தான் தெரியப்படுத்துறேன் என்ன காரணம் அந்த வீடியோ போட்டேன்னா, இன்னொரு நாளைக்கு அந்த கோயிலில் அடிக்கக்கூடாதுன்னா நான் அந்த வீடியோ போட்டேன்.
ம்
நான் அவர் வந்து எனக்கு மன்னிப்பு கேட்டுத்தாரு பாவம்.
ம்
இனி அந்த விஷயத்தை நம்ம விடுவோம். ஆ
எதுக்காக அடிச்சடா? அப்ப என்னன்னு சொன்னால் நீ சொல்ற சும்மா நான் ஐஸ் பழம் குடிச்சு குடிச்சு போனேன், நான் அடிச்சு தருவேன்.
ஆ ஓ ஆரண்டு விளக்கம் தெரியா என்ன பின்னுக்கு ஆக்கள் நின்றவங்க.
அப்ப ஒரு ஆளுக்கு வந்து சும்மா ஒரு ஆள் அடிக்கிறாருன்னு சொன்னா ஒன்று வந்து குடிவேறியா இருக்கும், அல்லது அவர் பைத்தியமா இருக்கும்.
ம் வரி ஓ ஓ அப்படித்தான் இருக்கு.
என்ன சும்மா முன்ன பின்ன தெரியாதுன்னு சொல்றா.
ஓ ஐஸ் பழத்தை குடிச்சிட்டு சும்மா வந்தனா
ம் சும்மா வந்தனே உனக்கு அடி விழுந்த உரமா அடி விழுந்ததுன்னு ஓரளவு.
ஓரளவு அடிச்ச அப்புறம் ஓ இந்த இதில் இதில் அடிக்கவங்க ஒரு ஆள் ஒரு பொடியன்தான்.
ம்
ஆனால் அவர் மன்னிப்பு கேட்டுத்தாரு பாவம். இனி அவருக்கு ஒரு பதினேழு ஒரு எத்தனை வயசு தெரியாது அவருக்கு?
எத்தனை வயது? இங்க பாரு, பதினேழு வயசு பொடியன்னு இருபத்தொரு வயது
பதினேழு பதினேழு இல்லை பதினேழு இல்லை கூட தான் வரும், கூட தான் வரும் இருபத்தஞ்சி இருபத்தாறு
கூட தான் பாரு உன்னை. அவவே பதினேழு வந்தது பாக்க சின்ன ஆள் மாதிரியா?
எந்த அளவுக்கு இருப்பான் பாவம். அதை அதெல்லாம் பெரிய எரிக்கத்தோட பா பார்வையாளர் தெரியப்படுத்துவோம் நம்ம.
ம்
அவர் மன்னிப்பு கேட்டுத்தாரு பாவம் தானே.
ம் என்னத்தை சொல்றேன்?
ம் அவர் சொரியெல்லாம் கேட்டுத்தாரு.
ஓ
இனி அந்த விஷயத்தை விடுவோம். இந்த ஹெல்மெட்டால் அடித்த விஷயத்தை நீ இதோட விடுங்க.
ம் என்னையோட விடுங்க மக்களே, அதை மறங்க, விடுங்கன்னா அதை மறந்துருங்க.
ஓ அதை மறங்க.
என்னோட சொன்னால்
ஓ இனி அடுத்த மாமாங்கத்தில் உங்களை சந்திப்போம். அடுத்த மாமாங்க கோயில் ஓப்பம் துறவடுது தானே மட்டக்களப்பில் மாமாங்க கோயில். அடுத்த மாமாங்கம் அடுத்த வருடம் துறவடுது மாமாங்க கோயில், அன்றைக்கு சந்திப்போம்.
அடுத்த வருடம் ம் அன்றைக்கு சந்திப்போம். இப்ப எனக்கு என்ன சொன்னா இந்த எரு எரும மாறு சிந்தனை போய் கொண்டிருக்கு பார்த்து எப்படி என்று அப்படி இந்த நீருக்குள்ள மூழ்கின மாதிரி இந்த சுரிக்குள்ள மூழ்கி அது எலும்ப கஷ்டப்படுற மாதிரியே இருக்குது.
நான் அடுத்த அடுத்த வாரம் அடுத்த எப்படி படுக்கு என்ன இந்த குளத்தல்ல?
ஆனா அப்படி இல்லை, என்ன அப்படி இல்லை, இப்படித்தான் இருக்கு.
ம் அது வந்து தண்ணி கொஞ்சம் குறைவு தானே குளத்துல, தண்ணி கொஞ்சம் குறைவு, அதால அது படுக்குது.
ஆ அதான் படுக்குது.
ஓ
ஆஹ் சரி ஓகே. இப்போ என்னோட
நல்லா இருக்கு அந்த குளம் பார்க்க ஒரு அளவு அரிக்கி.
பார்க்க ஓ
மீனவர்கள் மீன் கிடக்க வரைக்கும் அதுக்குள்ள
அதுல தோணி ஒன்றுங்க பாத்தியா, மீனும் பிடிக்கிறவங்க போல.
படிவா இருக்கு.
ம்
இப்படி ஒரு இடத்தை ரசிக்கணும் என்ன, நல்லா காத்தோட்டமும் இப்படி வெள்ளாமமா இருக்கி, கொக்குகள் இருக்கி.
ஆ ம் கொக்கு கொக்குகள் இருக்கு விலங்குல.
அப்படி அப்படி சொல்லக்கூடாது, அப்படி சொல்லக்கூடாது, அப்படி சொல்லக்கூடாது.
இல்ல நாங்க சும்மா நகைச்சுவை எல்லாம் விளங்கிட்டு தானே.
ஓ நகைச்சுவையாளர்
இப்ப என்னன்னு சொன்னால் இப்ப இதுல ஒரு மனம், ஒரு என்ன ஒரு கூடாத மனம் ஒன்று அடிக்குது. மனம்னு சொல்ல ஒரு கூடாத நாத்தம் ஒன்று அடிக்குது. அதுக்கான காரணம் இந்த வெயிலுக்கு அந்த தொம்பல் தொம்பல் வந்து இது செய்து தானே, என்ன விலங்கு தானே நிறைய பேருக்கு.
ஓ ம்
ஓகே, இப்போ என்னன்னு சொன்னால் இப்போ அடுத்த வீடியோ ஆரம்பிப்பேன். ஒரு கடைசின்னு ஒன்று வரும்.
ஓ ஓ
இப்போ கடைசின்னு சொன்னா எங்க போவோம் கடைசினுக்கு?
நம்ம எங்கே ஒரு கடையை பார்த்து போமே.
ம், இதுக்கு கடை இருக்கா?
இதுக்குள்ள கடைலாம் பெரிய கடை.
ம்,
நான் ஒரு டிக்டாக் வீடியோ ஒன்று செய்வோம்.
எப்போ
இப்போ இதுக்கிட்ட வச்சு ஒரு
சேம்பிள் ஒன்று செய்து கேட்டோம்.
என்ன வீடியோ,
சேம்பிள் உண்டு, சேம்பிள் ஒன்று செய்ய.
ஒரு பாட்டோட படிக்க,
ஓ ஆ சரி, பாட்டு ஒன்று படியேன். சரி, பாட்டு ஒன்று படி.
ஒரு ராமா பாட்டு ஒன்று படிக்க.
ஆ, ராம பாட்டு ஒன்று படி.
ஆதி சிவன் மைந்த நல்லோ உன்னை ஆதி காத்தான் ஓடி வாரன் சபையோரே எல்லாம் பெரியோரே நானும் ஆதி சிவன் மைந்த நல்லோ. இப்ப இது ராமாவில இயக்குன பாட்டு.
சொண்டுக்கு தான் காசு என்ன வர்ற? இல்லடா, நான் வீடியோ எடிட் பண்ணக்குள்ள பாக்குறேன். அந்த அந்த முக்கோண மாதிரி வரும் அந்த ஒரு குருவி நீங்க பாக்க உண்மையில நான் எடிட் பண்ண கூட எனக்கு சிரிப்பா மாதிரி அந்த கூர் மாதிரி முக்கோணம்,
ஏண்டா நான் ராமா நடிச்சபடியா அந்த ரெண்டிங்கான வீடியோ போட்டா தான் ரீச் ஆகுது பாத்துக்க.
இந்த முக்கோணம் மாதிரி இந்த சொண்டு முன்னுக்கு வந்துரும். சரியா?
அது அப்ப அது ஒரு இயல்பு.
சரி, என்ன என்ன சொன்ன?
சரி, ஒரு வீடியோ ஒன்று.
ட்ரெண்டிங்கானதான், ட்ரெண்டிங்கான விஷயங்களை சொன்னதான் வரும்.
ஓ எனக்கு சப்போர்ட் தராங்க கொஞ்சம் யூடியூப்ல எனக்கு கொஞ்சம் சப்போர்ட் தராங்க. அதால் ஃபேஸ்புக்கில் ஒரு சப்போர்ட் ஒன்று தரதுக்கு நான் இன்டர்வியூ பண்ணுறேன்.
என்ன செய்யணும் ஃபேஸ்புக்கில் இப்போ இப்படித்தானேடா நம்ம தொடர்ச்சியா வீடியோ போட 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 தான் இப்போ நம்மளுக்கான பார்வையாளர்கள் வருவாங்க.
ஃபேஸ்புக்கில் வந்து ரெண்டாயிரம் ஓ ஓ ஃபேஸ்புக்கில் என்ன ஃபேஸ்புக்கில் வந்து இப்போ வந்து எனக்கு வியூவர்ஸ் குறைவா இருக்கு.
இப்போ நம்ம ஒரு நாளைக்கு வீடியோ போட்டுட்டு ரெண்டு நாளைக்கு வீடியோ போடாம ம்
ரெண்டு ஐடி வந்து ரினுஷியன் அடிக்காவே ஃபேஸ்புக்கில் வரும் உங்களுக்கு.
ம் இப்போ அதான்டா சொல்றேன்.
ஆ ஓ
இப்போ நம்ம ரெகுலரா தொடர்ச்சியாக வந்து வீடியோ போட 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 தான் அதற்கான வியூஸ்ன்றது வரும்.
ஓ ஓ வருது ஒரு அஞ்சூற்றி எழுபத்தாறு எழுநூறு வியூவர்ஸ் தான் போகுது, அது காணாது.
விளங்கிட்டு தானே. ம் சொல்லப்போனால் நான் பார் ஒரு வருடங்களா நான் தொடர்ச்சியாக
இப்போ புதுசாக ஓப்பன் பண்ணியிருக்கேன் ஃபேஸ்புக் ஐடி ஒன்று ஓப்பன் பண்ணியிருக்கேன் ரினுஷியன்.
ம் தொடர்ச்சியாக வந்து இப்போ என்ன பேச விடணும், சரிதானே?
ஓ ம் நீங்கள் சொல்லுங்க.
என்ன பேச விடணும்? என்னதை சொல்ற, என்னதை சொல்ல சொல்ல இல்ல நான் ஒரு இப்ப பாருங்க மக்களே, நான் இப்ப ஒரு விஷயம் சொல்லி திருக்கிறேன்னு சொன்னா என்ன முழுசா சொல்ல வர்றான்னு இல்லை, நான் பல தடவைகள் பார்த்திருக்கேன்.
எனக்கு ரெண்டா ரெண்டு ஐடிக்கு சப்போர்ட் பண்ண. ஓ
இப்ப என்ன சொன்னாடா, இப்ப நான் சொன்னதுக்கு பிறகுதான் நீ சொல்லணும், விளங்கிட்டா.
ஓ
இப்ப நீ சொல்லும் போது நான் பேசாம தான் இருப்பேன். நீ நோட் பண்றியா? என்ன எங்களை ஆக்ட் பண்றீங்களா? என்ன மாதிரி ஒண்ணு செய்தியாடா? இப்ப நான் வளம் எந்த வளமை நான் வீடியோல இருந்து செய்யறேன்டா, என்ன செய் என்ன சொல்ல இப்படியா செய்யறேன்டா நான்
ஒரு இது இன்டர்வியூ
எப்படி இன்டர்வியூ? இப்ப என்ன இப்ப நீ இப்ப எந்த நான் எப்படி இப்ப எந்த ஒரு இயல்பு ஒன்று இருக்குதான்டா, இப்ப நான் எப்படி நிப்பேன், எப்படி மூவ்மெண்ட் கொடுப்பேன்ன்ற மாதிரி எப்படி நினைக்கிறேன்னா
நீங்கள் சொல்ற உங்களோட இயல்பு தானே.
நீங்க Tamil பேசும் உறவுகளுக்கு வணக்கம்.
இல்ல நான் அதான் அப்படி சொல்றதுல ஒரு இயல்பு ஆக்ட் பண்ணி காட்டு இப்ப என்ன மாதிரி உங்களில் ஒரு ஆக்ட் பண்ணி காட்டணும் இப்ப அப்படின்னு.
Tamil பேசும் உறவுகளுக்கு வணக்கம்.
ஆ ஆ அதான்டா ஒன்று ஓப்பனிங் வீடியோவிலையும் இப்படி தானே நீ செய்யறா.
இன்றைய காணொலி
அப்படி இல்லை, ஒரு இயல்பு ஒன்று எனக்குள்ள ஒன்று இருக்கும் தானே, எனக்கு ஒரு தனித்துவமான ஒன்று இருக்கும் தானே. அது என்ன நான் ஒன்று மாதிரி செய்து காட்டியா, சும்மா நோமலா செய்து காட்டுறேன் சரியா? Tamil பேசும் உறவுகள் அனைவருக்கு வணக்கம். இப்ப நான் இந்த ஐயா இந்த ஐயா கமரா இப்ப நேரா பார்க்க போனேன் சரியா? இந்த எப்படி Tamil பேசும் உறவுகள் அனைவருக்கு வணக்கம்.
சிடிபி கபராடு வாங்கி
இந்த ஐயாக்கு எனக்கு எனக்கு விருப்பம் இந்த ஐயாக்கு காசு கொடுக்கறது என்ன பிறந்த நாள் என்று இப்படி இப்படி போவோம் இப்படி போவோம் கமராவை ஒரு தடவை
இவங்க பாருங்க பார்வையாளர்கள். என்ன பிறந்தநாள் சந்தோஷமா நான் கொண்டாடி இருக்கேன். இருபத்தோராவது பிறந்தநாள் இருபத்தோராம் தேதி.
அதே மாதிரி இப்ப எனக்கு நான் ஒன்று செய்ய வந்தேன், அப்ப என்ன மாதிரி நீ செய்து
Tamil பேசும் உறவுகளுக்கு வணக்கம். இன்றைய காணொளி நாங்க நிற்கிற இடம் மட்டக்களப்பு.
ம் இங்க நான் இப்படி அப்படி நான் பாக்குறேனா?
Tamil பேசும் உறவுகளுக்கு வணக்கம். இன்றைய காணொளி மட்டக்களப்பு ஆஹ் முனக்காடு என்ற இடத்திலே நாங்க நிற்கிறோம்.
ம்
இப்படித்தானே
இல்ல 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 சரியா, நீ யோசி இந்த வீடியோ நிறைய பாரு, அப்ப Ungalil oruvan எப்படி செய்வார் என்று நீ பார்த்து சொல்லணும் சரியானே?
நீங்க Ungalil oruvan, நான் நீங்க ஒரு ஓப்பன் பண்ணுங்க. Ungalil oruvan
நான் Ungalil oruvan.
Tamil பேசும் உறவுகள்.
ஓ, Tamil பேசும் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம் சரியானே? அதேண்டா அப்ப இப்படிதான் நேற்று இப்ப காசு கொடுத்த வீடியோவில் Tamil பேசும் உறவுகள் அனைவருக்கு வணக்கம்.
அது என்ன தெரியுமா, ஒரு சிந்தனை.
சைட்டை சைட்டை தான் பாக்குறேன்.
அது என்ன தெரியுமா, ஒரு சிந்தனை ஒன்று போய் கொண்டிருந்தாரு.
அதான் என்ன சிந்தனை என்ன சிந்தனை ஆ
பார்க்கிங் பண்ற சிந்தனை ஒன்று போய் கொண்டிருந்தது. ஆனா இன்றைக்கு வந்து அந்த சிந்தனை ஓடாது. ஏண்டா இன்றைக்கு கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்திருக்கேன். மூன்று நாள் லீவ்,
ம்
மூன்று நாள் லீவ் எடுத்திருக்கேன். சந்தோஷமா போங்க வெயி. இன்றைக்கும் வெள்ளி சனி பிறந்த நாள் லீவு.
ஆ சந்தோஷமா போங்கன்னு சொன்னா டிக்கெட் வெட்ட மாட்டாங்களா போனா?
ம் டிக்கெட் அவங்க வெட்டுவாங்க, நான் வெட்ட மாட்டேன்.
அப்பயே சந்தோஷமா போகணும்.
அதை பின்னுக்கு போறாங்களுக்கு வெட்ட மாட்டாங்க. கொத்தர் ஃப்ரீயா தான்.
நான் ஓடி போய் தான் வெட்ட ஓடி போய் வெட்ட மாட்டேன் என்ன?
ஓ ஓ ஓடி போய் வெட்ட மாட்டாங்க.
ம் சரி ஓகே, இந்த வீடியோவை முடிப்போம் சரிதானே?
ஓ
பாட்டுங்க போகுது, பாட்டு இந்த வீடியோல கேட்கும் போது தெரியலடா.
கேட்கும் கேட்கும்.
ஓகேங்க, இப்போ என்னோட சொன்னால் கேட்காது என்ன? கோப்ரேட் ஏன் இந்த பாட்டு கோப்ரேட் இல்லையா? ஆ சரி ஓகே. என்னோட சொன்னால் இந்த வீடியோ முடிப்போம் சரிதானே?
ஓ ஓ
ஆ ஆ ஆமாம் ஆமாம். Tamil பேசும் உறவு கணவருக்கு வணக்கம். இப்படிதான் பார்க்குறேன், வளைச்சு வளைச்சு சும்மா பைக் போகுதா இல்லையான்னு. முனைக்காடு, இப்போ நாங்கள் நிற்கிற இடம் முனைக்காடு தானே.
ஓ
சரி வீடியோ எடுக்க ஆரம்பிப்போம், நான் வீடியோ எடுக்க ஆரம்பிப்போம். சரி ஓகேங்க, இந்த வீடியோ பார்த்து கொண்டிருக்கிறவங்க உங்களோட கருத்துக்களையும் சொல்லுங்க பாப்போமேனே. இப்போ நகைச்சுவையாக நாங்கள் வீடியோ எடுத்து கொண்டிருக்கோம்.
இப்போ நான் இன்றைக்கு ஒரு வீடியோ ஒன்று இறக்க போகிறேன். இன்றைக்கு தான் இந்த கொக்கடி, இது என்ன இடம், மட்டக்களப்பு முனக்காடு. முனக்காடு என்ற இடத்துல நான் இன்றைக்கு தான் வீடியோ ஒன்று ரீச் பண்ண போகிறேன். எல்லாரும் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்க இன்றைக்கு டிக்டாக் ஐடிக்கு.
இல்ல என்னடா இப்ப அவமானப்படுத்துறீங்க? ஆரம்பத்துல நான் என்ன சொன்னா என்னோட இடம் பண்ணல சொன்னேனா?
என்னோட இடம் தான் சொல்றது கேளுங்க.
இல்லடா, ஒன்றிடத்தையும் நீ மறந்துட்டியடா, என்னோட மண்டு.
இதுல வச்சு ஒரு வீடியோ ஒன்று போடணும், அதுதான் எனக்கு ஆசைப்படுறேன்.
என்னடா ரீனு
என்னோட இடம். ஓ எஸ், எல்லாம்.
என்னடா அப்ப உண்ட இடத்த நீ ஏன் மறந்துட்டியா? ஆ, ஆரம்பத்துல நான் என்ன சொன்னேன்? நான் இந்த பகுதியில என்னோட உறவினர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க, என்னோட இடம் தான்.
ஓ அதை அதைத்தான் சொல்றேன், அந்த உறவினர்கள் இருக்காங்க. ஓ இப்ப இங்கே பக்கம் வந்திருக்கேன், இன்றைக்கு தானா வந்திருக்கேன். இந்த குளத்தடி கிட்ட இன்றைக்கு தான் வந்திருக்கேன். உண்மையா நான் சொல்றேன், இந்த எத்து இருபத்தொரு வயசாகி இன்றைக்கு தான் வந்திருக்கேன்.
நான் இருபத்தொரு வயசு ஆயிடுது.
ம் இதுதான் வந்திருக்கேன் இந்த இடத்துக்கு.
என்னடா அது?
இது முனக்காடா கூடாது.
கடவுளே கடவுளே.
யாரும் பைக்கில் வந்தா கேட்போம், இது என்ன இடம் எனக்கு தெரியாதா? நீ
முனைக்காடு தானே அந்த அலௌன்ஸ் பண்றாங்க, முனைக்காடு தான்.
முனக்காடு,
எப்ப என்ன சொல்ல, முனைக்காடு முதலக்கூடாவும் உண்டா?
அது முதல்ல கூடாது, முனக்காடு
அதான் முனைக்காடு பகுதி. இப்ப சொல்ல போனால் இது இப்ப
எல்லாம் நம்பர் இந்த பகுதி மாதிரி. இப்போ நம்மட மட்டக்களப்பு கல்லடி அங்கால ஒரு அப்படியே இது மாதிரி நாவக்கூடா அதே மாதிரி இங்கே இருக்கு.
சரி, ஓகே ஓகே ஓகே, வீடியோ முடிப்போமே என்ன?
ஓ
ஓகேங்க, இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க. கட்டாயமாக இந்த வீடியோ பார்த்து கொண்டிருக்கிறவங்க லைக் பண்ணுங்கண்ணே, லைக் பண்ணுங்க. என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தொடர்ச்சியாக இணைந்திருங்க. என்ன சொல்ல போறானி?
ரெண்டு ரெண்டு ஐடியை சப்போர்ட் பண்ணுங்க. ரெனிஷிய ரெண்டாயிரத்தி நாலு ஐடிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோ தொடர்ச்சியாக வந்து கொண்டே இருக்கும். கட்டாயம் உங்களோட ஆதரவு இருந்தால் தான் நானும் கொஞ்சம் முன்னேறலாம்.
ம் சரி, ஓகே,
ஆனால் டிக்டாக்குக்கெல்லாம் கட கணக்கு கொஞ்சம் இது சப்போர்ட் தராங்க பார்வையாளர்களோ.
பாருங்க. ம்
அந்த நேரத்தை நம்ம ஒரு வீடியோ ஒன்று போட்டு அந்த தூஷணம் அடிக்கக்கூடாது.
ஓ
இப்போ வந்து அந்த தூஷணமே வருது இல்லை அந்த ஐடியில். உண்மையா எல்லா பார்வையாளர்களும் நமக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க.
ஆ ஆ ம் ம் சரி, ஓகே, இந்த வீடியோ நாங்கள் முடிச்சுக்கொள்கிறோம்.
அதை தெரியப்படுத்துகிறேன் நான் இந்த வீடியோவில்.
சரியா?
ம்
லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து நான் சந்திக்கிறேன்.
வீடியோ ஷேர் பண்ணுங்க.
அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். Ungalil oruvan நான்.
வேணும்
கேமரா ஆஃப்.
கேமரா ஓப்பன் பாருங்க. இந்த இடத்தை குளம்.